இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது. கையை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதிலிருந்து ஒரு பாயிண்ட் கற்றுக்க வேண்டிய என்னன்னா, நாம் தேவனுடைய நீதியை நிறைவேற்றும் பொழுது நம் தேவனுடைய பிள்ளைகள் நேசகுமாரர்கள் என்பதை தேவனே பிறருக்கு வெளிப்படுத்துகிறார். ஆமென். அது ரொம்ப முக்கியம். முதலாவது இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆமாம், ஏசப்பா மனந்திரங்கள் பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது, தேவனுடைய ராஜ்யத்தையே தேடினார். சரிங்களா? தேவனுடைய நீதியே தேடினார், தேவனுடைய நீதியை செய்தார். ஆமாம், அதுதான் எல்லாம் கூட கொடுக்கப்பட்டது. ஆமென். புரியுதுங்களா? அப்போ நம்ம தேவனுடைய நீதியை நிறைவேற்றுவோம். கிறிஸ்துவே நமக்குள் நீதியாக இருக்கிறார். நம்ம நீதி செய்யும் போது, தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் போது, தேவன் நம்ம மேலே வச்சிருக்கிற சித்தத்தை நிறைவேற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக தேவனுடைய நேசகுமாரர்கள் நீங்கள் தான் என்பதை தேவனே பிறருக்கு சத்தமாய் வெளிப்படுத்துவார். கையை தட்டி விசுவாசிக்கிறவங்க ஆமே நாமே நாமே. ஆமாம், ச தேவனே வெளிப்படுத்துவார். யாரும் உங்களை சொல்ல வேண்டியதில்லை, யாரும் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியதில்லை, கர்த்தரே வெளிப்படுத்துவார். என் பிள்ளை, என் நேசகுமாரன், என் நேசகுமாரத்தி, இவனோடு நான் கூட இருக்கிறேன், இவன் மேல் நான் பிரியமாக இருக்கிறேன், இவள் மீது நான் பிரியமாக இருக்கிறேன், இவளோடு நான் இருக்கிறேன் என்பதை தேவன் நிரூபிப்பார். சரிங்களா? அதான் தேவனோடு வாழ்கிற அந்த வாழ்க்கை. யாரும் ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, தேவனே நிரூபிப்பார். சரிங்களா? இன்னைக்கு எவ்வளோ ஊழியக்காரங்களை அந்த உலகமே கள்ள உபதேசம், கள்ள ஊழியக்காரங்கன்னு சொல்லுது. ஆனால் பாருங்க, அவங்க பாட்டு போட்டாங்கன்னா பயங்கர ஹிட் ஆகுது. நம்ம ஆட்களும் பாட்டு போட்டு பாட்டு போட்டு பார்க்குறாங்க, கே தாண்ட மாட்டேங்குது. பார்த்துருக்கீங்களா? எவ்வளவோ பாட்டு போட்டுறாங்க. நான் இன்ன வரைக்கும் சொல்கிறேன் சார், ஆம், எத்தனை பேர் எவ்வளோ பாட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஃபாதர் பெர்க்மான் ஐயா வரைக்கும் நான் பார்த்துட்டேன். ஆமாம், நம்ம அண்ணன் பாட்டுக்கு மிஞ்ச முடிய மாட்டேங்குதே. பிசாசு வந்து வியூஸை ஏற்றி விடுறானா சொல்லுங்க? இல்லை இல்லை, மனிதர்கள் தான். புரியுதுங்களா? வியூஸு கொடுக்கறது யாரும்? மனிதர்கள் தான். சரி, இது என்ன பாட்டு? ஒரு யூத ராஜா சிங்கம் உண்டு, அந்த பாட்டு சரி ஓகே, நான் ரெடி தான் வரவா அப்படின்னு நீங்கள் கொண்டு போயிடுறீங்க. அப்படியே காப்பி பண்ணி எடுத்திருக்காப்புலன்றீங்க. சரி ரைட்டு. எபினேசரை பாடும்போது ஒன்றும் தோண மாட்டேங்குதே. ஆ ஆமாம், எபினேசரை பாடும்போது உள்ளம் உடையுதே, மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று நடக்குதே. ஆ ஏலியரை பாடும்போது மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணுது இல்லையா? ஆ தேவ அன்பை ஃபீல் பண்ண முடியுது இல்லையா? அப்போ அங்கே ஏதோ ஒன்று இருக்கு இல்லையா?